நான் மேல்பூமிக்கு இருந்தா அப்பா கேஸ் கேரளா போய் அப்பா கேஸ் பார்த்துருந்தேன்.
பின்னாடி வா கேமரா.
அம்மா இப்பதான் கேரளா இருந்து தங்கச்சிங்க அம்மா வர்றாங்க. வர வேண்டிய ஆள்
அவங்க பொண்ணு வந்திருக்குது.
நேற்று நான் காலைல வீட்டுக்கு போயிட்டு நான் அப்படியே நினைச்சிருந்தேன். அதனால காலையில கூட எங்க அப்பா கிட்ட போன் போடல. நேற்று பசியெல்லாம் ஏறிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் நம்பிச்சு நேற்று என்னமோ அதுமா வீட்டில் போய் பார்க்காம இருக்கிறேன்னு நினைச்சு போன் கூட போடாம.
சார், நீங்க எதுக்கு 11 மணிக்கு ஒரு ரேஞ்சர் போய் பார்டர்ல போய் கூட்டிட்டு வர்றாரு? இவருக்கு என்ன அவ்வளவு அக்கறை வந்தது? என்ன ஆபத்து வந்து அந்த பல்ல கொண்டு போயிட்டா பார்க்கலாம், என்ன பல்லுன்னு பார்க்கலாம்.
என்ன சட்டத்தின் அடிப்படையில் இவர் கூட்டிட்டு வந்தாருங்க?
கோர்ட்ல இருந்து கொடுத்துட்டாங்களா சார், இல்ல வக்கீல் கொடுத்து விட்டாங்களா சார்? இவர் வந்துட்டு போனது கோர்ட்டுக்கு வக்கீல் கையெழுத்து
புலிகள் தினம் கொண்டாடுறதுக்கு இந்த திட்டம் போடுறாங்க.
வேணும்னே திட்டமிட்டு ஒரு பொய்யான பதிவு பண்றாங்க இவங்க. சார். இது வரைக்கும்
என்ன இருக்கு சார்? நீங்க பாருங்க, இல்லை நீங்க சொல்லக்கூடாது. விசாரணை நீங்க இல்லைன்னு சொன்னீங்களா?
ஒரு
என்ன உறுதி பண்ணிட்டீங்களா? அப்போ
கிட்டத்தட்ட 500 மேல பொய் வழக்கு வனத்துறை அதிகாரிகள்.
இல்லைன்னு சொல்றீங்க, விசாரிக்கணும்னு சொல்லுங்களா பரவாயில்ல, இல்லைன்னு சொல்றீங்க சார். நீங்க இல்லைன்னு சொல்லக்கூடாதுங்க. நீங்க போலீஸ் ஆபீசர்
இல்லைன்றதுக்கே சொல்லலாம். இது விசாரணை
இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
அதுதான் நான் சொல்றேன். விசாரணை அதிகாரியே ஜெயம் தான். முன்னாடியே இன் பிரசன்ஸ் ஆஃப்
பார்க்கணும்.
யாரும் மூடி மறைக்கல. ஓப்பன் டு சொல்லிக்கிறேன், ஓப்பன் டு ஆல் எல்லாம் நீங்க எல்லா அதிகாரியும் இருக்கிறாங்க. எல்லாரும் முன்னாடியும் வீடியோ பண்ணியே நம்ம உள்ளது என்னவோ இருக்கட்டும், அது ஒரு பக்கம். புகார் கொடுக்க வேண்டியது உங்களோட வேலை. கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கு செய்ய வேண்டியது எங்களோட கடமை. ரெண்டே விஷயம் தான். ரெண்டே விஷயம். அது மட்டும் அதுக்கு நீங்க ஒத்துழைச்சாதான் நம்ம வேலை செய்ய முடியும்.
அதெல்லாம் கரெக்ட்டுங்க. டிஎஸ்பி சார் என்ன சொல்றாருன்னா, அது மாதிரி ஒரு சம்பவம் நடக்கல.
ஒரு நிமிஷம். என்னை இப்படி சொல்லிட்டான்.
வனத்துறை வந்து குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம காவல் ஆய்வாளர் இவர் சொல்றாரு, கண்காணிப்பாளர் சொல்றாரு.
அப்படி யாரும் இல்லைங்க. நீங்க புகாரா கொடுக்கும் பட்சத்துல தான் நம்ம இன்வெஸ்டிகேஷன் பவர்லயே உள்ள வர்றோம். உங்களுக்கு யாருக்கும் தெரியாது இல்ல.
எங்களுக்கு வந்து என்னன்னா, அவர் அடித்து கொல்லப்பட்டார், வனத்துறையால் அடித்து கொல்லப்பட்டாருன்னு எங்களுக்கு சந்தேகம்ங்க. சார் பேசும்போது என்ன சொன்னாருன்னா, அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னாரு. நாங்க அதை ஏத்துக்க மாட்டோம்.
என்ன புகாரா கொடுங்க, கொடுக்கறதுக்கு ஏத்த மாதிரி கம்ப்ளைண்ட்
வர்றாங்க, ஒய்ஃப் வர்றாங்க.
அடிப்படையில அவர் சொல்றாரே ஒழிய வேற எந்த சப்ஜெக்ட்லயும் சொல்லல.
புகார் கொடுக்குறோம்.
அதுக்கப்புறம் கொடுங்க, நீங்க புகாரா
SC ST act, atrocity act எங்களுக்கு
மலைநாடு விவசாய சங்க மாவட்ட தலைவர். இன்று காலையிலே உடுமலைப்பேட்டை வனத்துறை அலுவலகத்துடைய பாத்ரூமிலே பழங்குடி இனத்தைச் சேர்ந்த மாரிமுத்து என்பவர் சுருக்கு போட்டு தற்கொலை செய்ததாக அறிந்தோம். இங்கு வந்து நாங்கள் அதை பார்த்துட்டு இருக்கிறோம். நேற்று இரவு அவரை 11 மணிக்கு உடுமலைப்பேட்டை ரேஞ்சர் கேரள வனத்துறையிலிருந்து மீட்டு வந்ததாக சொல்லியுள்ளார்.
வனத்துறையினர் திட்டமிட்டுத்தான் இவர் எஸ்டி நம்மளை எதிர்த்து வழக்கு நடத்துகிறார், நாம் போட்ட வழக்கையெல்லாம் எதிர்த்து இவர் வெற்றி பெறுகிறார் என்ற காரணத்தை வைத்துக்கொண்டு அவர் மீது வன்மம் கொண்டு ஒரு கொடூரத்தை நிகழ்த்தியதாக அறியப்படுகிறது. அந்த முறையில்தான் இரவில் எந்த சட்ட ரீதியான நடைமுறையும் கடைபிடிக்காமல் அவரை கொண்டு வந்து இங்கே வைத்து இது செய்திருக்கார்கள். அந்த அடிப்படையில் அவர் சுருக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டதாக இன்றைக்கு சொல்கிறார்கள். அவர் தற்கொலையாக நாங்கள் கருதவில்லை, அவர் மீது தாக்குதல் நடத்தியதாக என்று கருதுகிறோம். ஆகவே உரிய முறையிலே அதற்கான முறையிலே போஸ்ட்மார்ட்டம் செய்து உரிய புலன் விசாரணை செய்து இதில் ஈடுபட்டிருக்கிற அனைவர் மீதும் கடுமையான நடவடிக்கையை எடுக்க வேண்டும். சாமானிய ஒரு எஸ்டி எஸ்சி மக்களுக்கான பாதுகாப்பு இந்த வனத்துறையிடம் இல்லை என்பதை நாங்கள் கடந்த ஆண்டுகளிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த 4 ஆண்டுகளாக பாதை அமைப்பது போல கொடூரமான முறையிலே செயல்படுகிற துறையாகத்தான் வனத்துறை உடுமலைப்பேட்டையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்ற முறையிலே இந்த இறப்புக்கு உரிய நீதியை அந்த மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று எங்களுடைய அமைப்பின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம்.
3 மணிக்கு கூப்பிட்டேன் அப்பாவை வந்து பஸ்ஸில் ஏறிச்சு, மாதிரி ஒரு பஸ்ஸில் ஏறிச்சு, நீ பாப்பாலாம் எதுவுமே கேஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு, இன்னும் பாப்பாலாம் எதுக்குமே வர மாட்டேங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இது அங்கேருந்து வைக்கலட்டு 6 ஆள் போய் வந்து அந்த பத்திரத்தை வாங்கி போனால் போதும் பின்ன போயிட்டுங்க சொல்லிட்டாங்க. அப்பாவு மூணாறு போயிட்டுங்க சொல்லிருச்சு எங்களுக்கு. இன்னும் எதுக்குமே பரவாயில்லைன்னு. நாங்கள் போன காலையிலே போடல, நேற்று 8:30க்கு போட்டு பார்க்குறதோம் இப்படி எங்களுக்கு தகவல் வருது. அதுக்கு ஸ்டேஷனில் அடைச்சி வச்சிருக்கிறாங்க, இப்படி எங்களுக்கு ஸ்டேஷன் தகவல் வந்ததுங்க. அதனால அடுத்து பார்த்தோம். பின்ன எங்க நாங்கள் இப்படியே வந்துடுச்சோம். அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும், என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியல. எல்லாரும் அந்த நாள் ஏதுனாலுன்னு எங்களுக்கு எல்லாரும் ஒன்று போகிற ஒன்று தரணும், எங்களுக்கு அவ்வளோதான் தெரியும். எல்லாரும் கொஞ்சம் மாதிரி பார்த்து எந்த நாள் எதுனாலும் எங்களுக்கு விசாரிச்சு எல்லாரும் கொஞ்சம் மாதிரி தந்திருக்கணும். அவளுக்கு அடுத்து வந்து பார்க்கும்போது எங்களுக்கு தெரியல, அப்படியே இப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் இன்னும் அப்பாவை காணல, எங்களுக்கு தெரியாது. இன்னிதான் நாங்கள் பார்க்கணும் என்ன ஏதுன்ட்டு எங்களுக்கு தெரியாது. இப்போ தான் நாங்கள் வந்தால் ஆஃபீஸில் கொண்டு இப்படி பேச பழுதுறோம், எங்களுக்கு எதுவுமே தெரியாது. நீ எங்கே எங்களுக்கு ஒரு தகவலுமே கிடைக்கல.
எதுக்கு பப்ளிக்
யாரு சும்மா இருந்தாலும் எங்களுக்கு முடியாது. இப்போ வாட்ஸ்அப் இருக்கும், எல்லாம் இருக்கு. எந்த புருஷனும் அந்த நாள்
எஃப்ஐஆர் போட்டுட்டு அப்புறம் ஏத்திட்டோம். எஃப்ஐஆர் போட்டுட்டோம் சார். சார் சார், எஃப்ஐஆர் போட்டுக்கலாம் சார். சார், எஃப்ஐஆர் போட்டுக்கலாம் சார். சார், சார், எஃப்ஐஆர் போட்டுக்கலாம் சார்.